ஈரோடு மாவட்டம் சிவகிரி பகுதியில் விலாங்காட்டு வளசு மேகர தோட்டம் அந்த பகுதியில் நாம் இன்னைக்கு வந்து போன செவ்வாய்க்கிழமை இரவு கொடூரமான முறைய முறையில் படுகொலை செய்யப்பட்ட ஐயா ராமசாமி கவுண்ட் அவர்கள் அவருடைய துணைவியார் அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று அவங்களை சந்திச்சுட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு அதே நேரத்தில் சிவகிரியில் நம்முடைய பொதுமக்கள் எல்லாரும் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னெடுப்பில் நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வந்திருந்தாங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் ஒன்று வைத்திருக்கின்றோம் காரணம் கொங்கு பகுதியில் தொடர்ச்சியாக ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு பகுதியில் இது போன்ற ஒரு படுகொலை நடக்குது அதுவும் குறிப்பாக காட்டுக்குள்ள கிராமத்துக்குள்ள தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய தோட்டத்தில் வயது அதிகமாக இருக்கக்கூடிய பெரியவர்களை டார்கெட் பண்ணி கொள்றாங்க இது முதலுமல்ல இது இன்னைக்கு நடந்திருப்பது முடிவும் அல்ல ஏன்னா இதற்கு முன்பு சென்னிமலையிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா சென்னிமலையில் இதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று படுகொலை செய்யப்பட்டாங்க கணவன் மனைவி வைதானவங்க அதன் பிறகு பல்லடம் கள்ளக்கிணறுல ஒரு குடும்பத்துல நான்கு பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க சோமலை கவுண்டம்பாளையத்துல கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்டாங்க இன்னைக்கு இங்க நடந்திருக்கு நாமக்கல் பகுதியில் இதே போன்று பரமத்தி வேலூர்ல நடந்திருக்கு ஒன்று குற்றவாளிகளை காவல்துறை விரைவில் பிடிக்கணும் எங்கேயுமே பிடிக்கிறது இல்லை எங்கேயுமே அவங்க அரசே பண்ணல சோமலை கவுண்டம்பாளையமா இருக்கட்டும் வேற எங்கேயுமே அவங்க பிடிக்கல அதனால் விரைவில் குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கடந்த நான்கு ஆண்டுகளில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது நீங்கள் நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்பது திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து உருப்படியாக சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு எங்கேயுமே இல்லை அதர பாதாளத்தில் தான் இருக்கு நான் மேடையில் படித்தேன் போக்சோ கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தை தாண்டியிருக்கேன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் பதினாறாயிரம் கேஸ் போக்சோ கேஸ் இருக்கு இது பார்த்தீங்கன்னா அரசு வந்து வெளிப்படையாக டேட்டா கொடுக்கறது இல்லை இந்த மானிய கோரிக்கையில் போய் பார்த்தீங்கன்னா அங்கிருந்தா நீங்கள் டேட்டா எடுக்கிறீங்க அந்த பேப்பர் இருந்தால் கொடுங்க தமிழ் கரெக்டாக அந்த டேட்டா கொடுப்போம் பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட போக்ஸோ வழக்கு ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகள் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது கரெக்டாக நம்பர் சொல்லணும் அப்படின்னா ஒரு பக்கம் குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு குற்றங்கள் எங்கேயும் குறையில இன்னொரு பக்கம் குற்றவாளிகளை பிடிக்கலாம் அதனால் அரசை பொறுத்தவரை காவல்துறையை பொறுத்தவரை நாங்கள் ரெண்டு வாரம் எல்லாரும் சேர்ந்து ரெண்டு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்கள் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்றால் இருபதாம் தேதி வருகின்ற இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை இருந்து இந்த பகுதியிலிருந்து தொடர்ச்சியான உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம் அந்த இருபதாம் தேதி நடக்கக்கூடிய அந்த முதல் நாள் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் நான் வந்து பங்கேற்க இருக்கின்றேன் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருந்து பொதுமக்களை திரட்டி தொடர்ச்சியாக டே பை டே ஒருத்தராக வந்துகிட்டே இருப்பாங்க அரசு அந்த அளவுக்கு எங்களை அழைத்து செல்ல மாட்டார்கள் என்று நம்புகின்றோம் விரைவில் குற்றவாளிகளை கைது செய்வார்கள் என்றும் நம்புகின்றோம் கைது செய்யணும் அதே நேரத்தில் இறந்து போனவர்களுக்கு அரசு நிவாரண உதவியும் கொடுக்கணும் ஏன்னா எல்லாமே விவசாயத்தை நம்பி இருக்கிற குடும்பம் நிவாரண உதவியும் அரசு கொடுக்கணும் அதற்கு முதலமைச்சர் அவர்கள் தலையிட வேண்டும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய திமுக அமைச்சர்கள் மூத்தவர்கள் இருக்கிறாங்க அனுபவசாலிகள் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் வந்து கீழே வந்து பார்த்து சமாதானம் சொல்லி பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசி மக்கள்கிட்ட இன்னைக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய பயத்தை போக்கணும் ஏன்னா கோடை விடுமுறை எல்லா குழந்தைகளும் பேர குழந்தைகள் தோட்டத்துக்கு வருவாங்க அவங்களுடைய தாத்தா பாட்டி பார்க்க வருவாங்க எல்லா பக்கமும் ஒரு அச்ச உணர்வு பய உணர்வு இருக்கு இப்பத்தான் இந்த ஆடெல்லாம் திருநாய கடித்து இறந்த சம்பவப்ப தான் பாக்குறோம் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய் அரசு அவங்க சொன்ன கணக்கு படி கொடுத்துருக்கணும் ஆறாயிரம் ரூபாய் ஒரு ஆட்டுக்கு கணக்கு போட்டா கலெக்டர் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய மொத்த பதிவுக்கு அறுபது லட்சம் ஆனா அவங்க அலோகேட் பண்ணதே பதினாறு லட்சம் ஸோ யாருக்குமே பணம் வரல அதுவும் அடுத் அது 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 அதே வராதப்ப போன வாரம் ஒரு முப்பது ஆண்டு க பகுதி கிடச்சிருக்கு ஸோ இந்த பகுதியில் தொடர்ச்சியாக பிரச்சனை நடக்குது மாநில அரசு மெத்தனமாக இருக்கு ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களும் கூட கண்டும் காணாதது போல் இருக்கிறாங்க அதனால் பத்திரிக்கை நண்பர்களுக்கு இதன் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துவது படுகொலைகள் இது நிறுத்தப்பட வேண்டும் என்றால் குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் மெத்தனமாக இருக்கக்கூடிய காவல்துறையை தட்டி எழுப்பணும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில் இது இன்னும் மோசமாக தான் இருக்குது அதையும் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பா அந்த கொங்கு பகுதி கவனம் கொடுக்கணும் நடக்கக்கூடிய அந்த படுகொலைகள் வந்து தினமும் ஒன்னைத்தாண்டி ஒன்று போயிட்டிருக்கு இது எல்லாம் கூட பத்திரிகை நண்பர்களோடைய கவனத்துக்கு கொண்டு வர்றோம் இதை தாண்டி உங்களுக்கு கேள்விகள் இருக்கும் கேளுங்கண்ணா பதில் சொல்லுறோம் சிபிஐ சார் ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ண அண்ணா சோமலகொண்டம்பாளையத்தில் வந்து பல்லடம் பக்கத்தில் கணவன் மனைவி மகன் மூன்று பேர் வெட்டி கொல்லப்பட்ட பிறகு அடுத்த நாள் முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதணும் பாரதிஜா கட்சி சார்பாக பத்திரிக்கைன்பர்கள் காப்பி கொடுத்தோம் நாங்க என்ன சொன்னோம்னா ஐயா ஈகோவே பார்க்க வேண்டாம் ஈகோ என்ன இருக்கு மத்திய அரசு மாநில அரசு பிரச்சனை இல்ல தமிழக காவல்துறையை விட சிபிஐ இந்த விஷயத்துல பெட்டரா இருப்பாங்க ஏன்னா அவங்ககிட்ட நவீன உபகரணங்கள் இருக்கு இயந்திரங்கள் இருக்கு வெல் ட்ரெயின் இருக்காங்க அவங்க வந்து ஒன்லி இன்ஸ்பெக்டர்ஸ் மட்டும் இருக்காங்களோ பந்தோபஸ்த் கிடையாது நீங்க வரும்போது போய் வெளிய பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல முதலமைச்சருக்குலாம் அவங்க முழு நேரம் குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய படைகள் இருக்கிறான் அவங்க கையில கொடுங்க ஏன்னா நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ப்ராசிகூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணிட்டீங்க அது வரைக்கும் சிபிஐக்கு நாங்க போய் உள்துறை அமைச்சர் சொன்னா கொண்டு வந்திருப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு முன்பு எப்படி இருந்ததுன்னா மத்திய அரசு எந்த கேஸையும் சிபிஐக்கு எடுத்துக்கலாம் அப்படி இருந்த ஒரு இத வழக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ப்ராசிக்யூஷன் சாங்ஷனை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் எடுத்துட்டாங்க அதன் பிறகு மத்திய அரசு நேரடியாக எந்த ஒரு வழக்கையும் சிபிஐக்கு மாற்றுவதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு இல்லை கோர்ட்டுக்கு இருக்கு மாநில அரசுக்கு இருக்கு அதனால முதலமைச்சர் அவர்கள் நீங்க இன்னைக்கு மத்திய அரசு கடிதம் எழுதுங்க இந்த நான்கு வழக்குகளும் கொங்கு பகுதி பரமத்தி வல்லூர் நான்கு வழக்குகளும் இது போல தமிழகத்தில் எந்த பகுதியில் சிமிலர் மோட சாப்பிட இருக்கக்கூடிய வழக்கை நீங்க சிபிஐ கொடுங்க ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்க எடுத்துக்கிறோம் நாங்க இன்னைக்கு அரசியல் செய்யறோம் நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி திமுக மேல கெட்ட பேரை ஏற்படுத்துறோம் திமுக கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா இதை மத்திய அரசு கொடுங்க நாங்க கேட்கறோம்ல அவங்க சால்வ் பண்ணட்டும் சிபிஐ சால்வ் பண்ணட்டுக்கா ஏன்னா ஒரு அச்சை உணர்வுல எத்தனை நாளைக்கு மக்கள் வாழுவாங்க இன்னைக்கு கிராமம் கிராமத்துக்கு போய் காவல்துறை நண்பர்கள் சொல்றாங்க கிராமத்துல சிசிடிவி மாட்டேங்கிறதா அதெல்லாம் அதெல்லாம் நடக்கிற காரியமானா ஒரு கிராமத்துல ஒரு வயதானவர்கள் கூடிய பகுதியில எத்தனை சிசிடிவி மாத்துவாங்க முடக்குறிச்சி எடுத்துங்க சிவகரி எடுத்துங்க எத்தனை தனிமை தோட்டங்கள் இருக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சிசிடிவி மாத்தினா மானிட்டர் பண்றது யாரு அது யார் அந்த சிசிடிவியை பார்ப்பாங்க பழிதடைஞ்சா யார் வந்து ரிப்பேர் பண்ண போறாங்க இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயம் நகரத்துல மாற்றுறது வேற எங்கன்னு கிராமத்திலேயே மக்களுக்கு இந்த அச்சனுர்வை ஏற்படுத்தி சிசிடிவி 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 என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் பேசுறாங்க கிராமத்துல போலீஸ் சொல்றாங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க

கையில் இருக்கக்கூடிய வளையலை எடுக்க முடியல அப்படிங்கறக்காக கையை துண்டாக வெட்டி வளையல உருவி இருக்கிறாங்க இது வந்து மனிதன் என்று சொல்வதை விட மிருகத்தை மிருகத்துக்கூட மிருகத்துக்கூட இருக்கிற ஆட்கள் மாறிக்கும் ஒரு மனிதன் மிருகமாக மறண எப்படி இருக்கும் காதுல வந்து தோடு இருக்கு காதை அறுத்து தோடு எடுத்திருக்காங்க எல்லாத்தையும் தாண்டி அடுத்த இருபது நாளைக்கு முன்னாடி அந்த நாய் வந்து கொல்லப்பட்டிருக்கிறது இன்னைக்கு சொல்றாங்க நாய் செத்து போச்சுங்க காவல்துறைக்கு சொன்னோம் அந்த நாய் அப்பா அம்மா எங்க புதைச்சாங்கன்னு தெரியல போஸ்ட்மார்ட்டத்துக்காக நாயை தொள்ளாயிட்டு இருக்கும் தோட சொல்ல எங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர் யாரோ ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு சே ஒரு கில்லர் தான் பண்ணியிருக்க முடியும் ஏன்னா நான் நான் காவல்துறை இருக்கும்போது நம்ம சொன்னால் தப்பாக போயிருங்கன்னா க்ளூ எல்லாம் இருக்குங்கண்ணா இல்லாமல் எப்படி நான் போ ஒரு கிராமத்து பகுதியில் ஒரு நாய் செத்து போயிருக்கு வந்திருக்கிறாங்க யாரோ ஒருத்தர் பார்த்துருப்பாங்க சோமலை கவுண்டம்பாளையத்துலேயும் க்ளூ இல்லைங்கிறாங்க இதுவும் க்ளூ இல்லைங்கிறாங்க அப்போ காவல்துறை என்னென்ன பண்ணுது சரி உங்களால் முடியலையில்ல நீங்கள் சிபிஐ கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன் கிட்ட டெக்னாலஜி இருக்குது டெக்னிக் இருக்குங்கன்னா உபகரணங்கள் இருக்குது அவங்க வரட்டும் அங்கேயும் கொடுக்க மாட்டேறீங்க ஈகோ இஷ்யூ நாங்களே பண்ணணுங்கிறீங்க நீங்களும் செய்யலாம் அடுத்து இன்னொரு கொலை விழும் பொழுது பொறுப்பு நீங்க எடுத்துக்கிறீங்களா சோமலை கவுண்டம் பாளையத்துல கொடுவாய் நகர்ல இதே போன்ற கண்டன கூட்டத்துல நாங்க பேசணும் சிபிஐ கொடுங்க போராட்டத்தை போராட்டம் அறிவிக்கல அன்னைக்கு சிபிஐ கொடுப்பாங்கன்னு நம்பணும் பண்ணல அது வந்து பதினோராவது மாசம் நடந்துச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த கொலை அதன் பிறகு கொடுவாயில ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நாங்க அடுத்த கட்டம் போறோம் ஏன்னா நாங்களும் ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டுட்டு பேசணும் அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்துல இறங்க ஒரு நாள் முழுவதும் ஆரம்பிச்சு தொடர் கதையா போறோம் அப்ப இன்னும் நாங்களும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போறோம் மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்துல இருக்கக்கூடிய பெரியவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கில்லர் வர்றாங்க தோட்டம் இருக்கணும் கொன்னா கூட பக்கத்துல கேட்க ஒரு கிலோமீட்டருக்கு இன்னொரு இருக்க தென் தமிழகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்து தூரமாக இருக்கக்கூடிய தோட்டங்கள் இல்லை நம்ம பகுதி மட்டது அது ஏதோ ஒரு காரணத்திற்கு இங்கே சுவை பார்த்து விட்டார்கள் ஓகே ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போனா எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பவுன் தேரும் ஒரு விவசாய குடும்பம்னா ஒரு பத்து பவுன் தாலி சரடோ ஒரு ஆறு ஏழு பவுன் இருக்கும் ஒரு வளையலோ நகையோ ஒரு மூணு பவுன் இருக்கும் குறைந்த பத்தம் பத்து பவுன் இதுக்கு சுவை பார்த்துட்டாங்க திரும்ப திரும்ப என்ன நடக்குது இந்த தனிமையாக இருக்கக்கூடிய காட்டை டார்கெட் பண்றாங்க ஸோ தமிழகத்தினுடைய மற்ற பகுதியில் வேற மாதிரி கிரைமங்கள்னா இங்கே வந்து தனிமை சென்னியமலைங்கண்ணா வயசு என்னங்கண்ணா எண்பத்திரண்டு வயசு அவங்களுக்கு அந்த பெரியவருக்குங்கண்ணா முருங்கத்தொலு முருங்கத்தோலு ஊர்ல அவர் பேர் வந்து முத்துசாமி அந்த ஐயா பேர் முத்துசாமி ஐயா வந்து எண்பத்தி ரெண்டு வயசு அம்மா எழுவத்தேழு வயசு எல்லாம் பாருங்க இவங்க அறுபத்தி அஞ்சு இவங்க எழுபது வயசுல எழுபத்தி ரெண்டு வயசு அறுபத்தி எல்லாம் அம்மாக்கு நான் அவங்க ஸ்டடி பண்றாங்க வயசானவங்கள பாக்குறாங்க ஒரு ஒரு ரெக்கி பண்ணி தான் வர்றாங்க திடீர்னு யாரும் நைட் வந்து கதை உடச்சிட்டு உள்ள போலிங்க நாங்க பக்காவா ஸ்டடி பண்றாங்க நான் எப்படி சத்திச்சுங்க நல்லா இருக்கிற நாட்டு நாய் எப்படி சத்துச்சு இருபது நாளைக்கு பத்து நாளைக்கு மாதிரி செத்து இருக்கு இன்னைக்கு அவங்க இன்னைக்கு சொன்னாங்க நீங்க நாய் நாய் செத்து போச்சுங்க இதெல்லாம் பொழுது நமக்கு தெளிவா தெரியுது ஓ இது பக்காவா டார்கெட் பண்ணி ஒரு கேங் வர்றாங்க தொடர்ன்னதம் எதுக்கு சொல்ய அரசியல் கட்சியை தாண்டி பத்திரிகை நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு இத கொண்டு போய் காமன் பொதுமக்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம் எங்க நோக்கம் ஏன்னா அரசியல் கட்சிகள் வந்தாங்க பேசினாங்க கிளம்புனாங்கன்னு இல்லாம நாங்க முன்னிருந்து எடுக்கிறோம் நீங்க வாங்க தோட்டத்துல கிராமத்துல சாலையில் இருக்கிறவங்க எல்லாம் வாங்க இந்த பிரச்சனையை முதலமைச்சருக்கு பிரஷர் போடுவோம் உண்ணாவிரத நான் பிரஷர் சிவகிரியில உட்கார்றோம் எல்லாரும் வந்து உட்காரோம் பத்திரிகை நண்பர்கள் நீங்க வர்றீங்க நம்ம தலைவர்கள் எல்லாத்தையும் நம்ம கூட்டிட்டு வரோம் இங்க இருந்து ஆரம்பிச்சு நம்ம கொண்டு போக கொண்டு போக பிரஷர் பில்டப் ஆகத்தானா போகுது அதனால நாங்கள் எல்லாம் இங்க பாருங்க ஈரோட்ல ஆர்ப்பாட்டம் நடத்தீங்க சிவகிரிக்கு வந்து நாங்க ரொம்ப தெளிவா இருக்கும் சோமல கவுண்டம்பாளைய ஆர்ப்பாட்டம் கொடுவாயில நடத்தணும் ஊர்ல திருப்பூர்ல பஸ் ஸ்டாண்ட் நடத்தக்கூடாது நம்ம ஊருக்கு போய் ஆர்ப்பாட்டம் நடத்தணும் ஏன்னா அப்பதான் மக்களுக்கு அந்த உணர்வு அப்பதான் மக்கள் வந்து அவர்கள் பிரச்சனையாக வருவாங்க அதனால நம்முடைய உண்ணாவிரத போராட்டம் நடப்பதும் சிவகிரியில தான் இருபதாம் தேதியில இருந்து ஏன்னா வேற வழி இல்லை ஆமாங்க ஐயா அவங்க குற்றவாளிகளை பிடிக்கும் வரை தொடர் உண்ணா பந்தல போட்டு உட்கார்ந்துட்டே இருப்போங்க ஐயா காவல்துறையினர் ஐயா நாங்கள் வந்து யாருக்குமே தொந்தரவு கொடுக்கலீங்க ஐயா காவல்துறைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து தொந்தரவு கொடுத்து நியூசன்ஸ் பண்ணி ஒரு வழக்கு இருக்கிற காவல்துறையை வந்து டைவர்ட் பண்ண நாங்கள் விரும்பலீங்க ஐயா ஐயா போன செவ்வாய்க்கிழமை பாடியை வந்து வியாழக்கிழமை சாய்ந்தரம் கண்டுபிடிக்கிறாங்க ரெண்டு நாள் தோட்டத்தில் இருக்கிறாங்க பாவம் ஏன்னா பையனுக்கு தெரில பொண்ணுக்கு தெரில அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்து ஃபோன் எடுக்கலன்னு பக்கத்தோட்டத்துக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி அம்மா வந்து பார்க்குறாங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் அஞ்சு நாள் ஆச்சுன்னா

மே ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் நீங்கள் சென்னை மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பில் ஒன்று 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 வருது அதனால் அடுத்த ஆறு மாதம் கழித்து இன்னொரு பெரியவர் இறக்குறாங்கன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்க முடியுங்கன்னா அதனாலதான் வேகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆக்ரோஷம் எடுக்கணும் அண்ணன் முத்துசாமி என்ன இருக்காங்க அமைச்சர் இருக்கிறாங்க அண்ணன் ரொம்ப அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா மூத்த அரசியல் அனுபவம் இருக்கிறவங்க எல்லாம் போய் சிஎம் போய் பேசணும் அண்ணன் போய் சீரியஸாக எடுக்கணும் சாமிநாதன் இருக்கிறாங்க அதுவும் ஈரோட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் இல்லை மூணு அமைச்சர்கள் முத்தாக மற்ற பக்கம்லாம் ஒன்று தான் உங்களுக்கு மூணு பேர் இருக்கிறாங்க கைவெளி அக்கா அந்த பக்கம் இருக்கிறாங்க மூன்று பேர் இருக்கிறாங்க மூன்று அமைச்சர்கள் இருந்தும் ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு இங்கே வந்து உட்கார்ந்து சிவகரிக்கு வந்து பேசி எம்எல்ஏ அம்மா எம்எல்ஏ அம்மாவுடைய வயசு என்னங்கண்ணா அம்மா வந்து ரெண்டு மணி நேரம் வெயில சண்டை போட்டு நான் பாடியை வாங்க மாட்டேன் போராடுறது எம்எல்ஏ உனுடைய வேலையாங்கண்ணா அமைச்சர்கள் வந்து மக்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து நம்பிக்கை கொடுக்கணும் பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக செய்தி இல்லைங்கண்ணா அதான் எங்களுடைய கோபங்கண்ணா சார் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சட்டசபையில் ஏடிஎம்கே தான் வந்து கொலை கொள்ளுகள் அதிகமாக இருக்குது ஐயா ஐயா நாம நாம அந்த கம்பேரிசன் எப்ப சொல்லாங்க ஐயா நம்ம ஆட்சிக்கு வந்து முதல் வருஷத்துல சொல்லலாம் இப்ப ஒரு திமுக ஆட்சிக்கு வருதுன்னா முதல் வருஷம் இல்ல இல்ல அவங்க இதுல அதிகமா இருச்சு அதனால நம்ம இதுல பாருங்க எனக்கு ஆட்சி நாலாவது வருஷம் முடிய போதுங்க ஐயா நாலாவது வருஷம் முடிய போகுது நாலு வருஷம் ஒரு கட்சி ஆட்சியில இருந்து அதற்கு முந்தைய ஒரு ஆட்சியில இருந்த கட்சியை நோக்கி கை காட்டுறாங்கன்னா அது யாருமே பொதுமக்கள் ஏத்துக்க மாட்டாங்க பொதுமக்கள் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க டேட்டா வச்சு வாய்ஜாலம் பண்ணலாங்க ஐயா மேஜிக் பண்ணலாம் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணாம கொலையை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் நீங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணல குறைவா பண்றாங்கன்னு நீங்க எந்த எடுத்தாலும் தமிழகத்தில் இன்னைக்கு புள்ளி விவரப்படி கொலைகள் அதிகமாக தாங்க ஐயா இருக்கு போக்சோ கேஸ் பதினாறாயிரம் கேஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு மூணு வருஷம் எந்த மாநிலமும் சிக்ஸ்டீன் தௌசண்ட் கேஸ் இல்லைங்க நம்ம தான் இருக்கோம் இன்னைக்கு

ஆணவ கொலைகள் நடக்குது வன்ம கொலைகள் நடக்குது நடக்கட்டும் சமுதாயம் சில இடத்துல கெட்டு தான் கிடைக்குது அக்யூஸ்ட பிடிச்சி தண்டனை கொடுக்கலாம் இந்த கொலை எப்படி ஏத்துக்க முடியுங்கன்னா தோட்டத்தை டார்கெட் பண்ணி கொள்றவங்களை அதுவும் பாருங்க அவங்க எல்லாம் குளிச்சுட்டு வந்து அப்ப வெட்டி ரெண்டு மாடு வெளியே கட்டி போட்டு எட்டு கோழி செத்து போய் ரெண்டு நாள் யாருமே தோட்டத்துக்குள்ள போக முடியாம ரொம்ப கொடூரங்கண்ணா இன்னைக்கு அவங்க குடும்பத்துல என்ன சொல்றாங்க வீட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க நாங்க அக்யூஸ்ட பிடிக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ள போக மாட்டேன் சேர் போட்டு வீட்டுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் பார்த்தாலும் அண்ணன் அக்காவையும் தான் பார்க்கணும் நாளைக்கு அமைச்சரே வர்றாங்க முதலமைச்சரே வந்தால் தான் பார்க்கணும் ஏன் அவ்வளவு காயத்தோடு அமர்ந்திருக்கின்றார்கள் எப்படி ஏற்றுக்க முடியும் கொடூரமான கொலை அது இந்த மாதிரி ஒரு புச்சரிங் இது கொலை என்று சொல்வதை விட சரியான வார்த்தைங்கன்னா வேட்டையாடி இருக்கிறார் அதான் சரியான வார்த்தை வேட்டையாடி புச்சரிங் பண்ணியிருக்காங்க இதை எப்படி வந்து ஒரு முதலமைச்சர் சப்பக்கட்டு கட்டி அதிமுகவோட கம்பேர் பண்ணுங்க அவங்க ஆட்சி கம்பேர் பண்ணுங்க சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும் சார் அந்த பகுதியில் இருக்கிற டாஸ்மாக் கடைகள் நீண்ட காலமா சொல்லி எடுக்கல இஷ்யூஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி ஆனா தொடர்ச்சியாக நான் சொல்வது நம்முடைய கட்சி சொல்வது நம்முடைய தலைவர்கள் சொல்வது தொடர்ச்சியாக சொல்றது தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோங்கண்ணா இன்னைக்கு போதை வஸ்துக்கள் கஞ்சாலிருந்து டாஸ்மாகில் இருந்து தான் ஃபியூவல் பண்ணுது இதெல்லாம் மனித எப்படி மிருகமா மாறுறாங்கன்னா இதனால தான் மிருகமாக மாறுறான் எதற்கு இவ்வளவு பிரச்சனைகள் தினமும் பேசுறோம் நாம ஏன்னா போதை பயன்பாட்டில் தன்னுடைய தன்னிலை மறந்து மிருகமாக மாறிடுறாங்க ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக் எப்படி ஏத்துக்க முடியும்னா எவ்வளோ விற்கிறாங்கண்ணா ஐயாயிரத்து ஐநூறு கடைங்கண்ணா கோட்டி போட்டுட்டு விற்கிறாங்க ஒரு எஃப்எல் டூ லைசன்ஸ் எல்லாம் எவ்வளவு கொடுத்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து வாங்குறாங்க ஐம்பது லட்சம் லட்சம் அமைச்சர் தான் மாறி இருக்காங்க குறைப்பாங்க ஏற்றுவாங்கன்னு தெரியல பாருங்க அதனால இன்னைக்கு நாம் எல்லாரும் பொதுஜனமாக இணைந்து டாஸ்மாக் குறைய கல்லுக்கதையை தர அல்லது பிரைவேட் ஆளுக்கு பாரக்கூடு கவர்மெண்ட் நடத்தாத சொல்ல வேண்டிய நேரம் ஏன்னா டாஸ்மாக் நடத்தினா நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை கவர்மெண்ட் சொல்லிட்டுங்கண்ணா

இப்போ உங்களுக்கு வந்து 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 பாகிஸ்தான் பாகிஸ்தான் கடந்த மூன்று நாட்களில் இரண்டு இரண்டு ஏவுகணை ஏவுகணை சோதனை சோதனை நேற்று நடத்தின நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிலோமீட்டர் தூரம் தூரம் நாட்களுக்கு முன்பு நூறு ஸோ அதை சைடில் வார் ட்ரில் அப்படிங்கிறாங்க நம்முடைய சைடில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு கன்வென்ஷனல் வார் பாகிஸ்தானும் சண்டை போறோம் என்னை பொறுத்தவரை பாகிஸ்தானும் நம்ம சண்டை போடுறோம்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல அந்த போர் நீடிக்காது பாகிஸ்தானை பொறுத்தவரை மேக்சிமம் நாற்பத்தி மணி நேரம் தான் நீங்க வார் கேம்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் டூ டேஸ் அதுக்கு மேல அவங்க கெப்பாசிட்டி இல்லைங்கண்ணா பட் இருந்தும் இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு சில அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறாங்க ஒன்று ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில் வேலை செய்யறவங்க எல்லாத்துடைய லீவை கேன்சல் பண்ணிட்டாங்க அதாவது படை உபகரணங்கள் தயார் செய்யக்கூடிய இடம் புல்லெட்டு அங்கெல்லாம் ஒரு வாரமா எல்லா லீவ் கேன்சல் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுங்க நம்ம ரேம்ப் பண்ணிட்டோம் ப்ரிப்பேர்ட் ஆயிட்டோம் முதலமைச்சர் அவர்கள் முப்படை பிரதமர் அவர்கள் முப்படை தளபதிகளை ஒரு முறை அல்ல இரண்டு முறை சந்திச்சிட்டாங்க கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி சிசிஎஸ் ஹையஸ்ட் பாடி சந்திச்சிட்டாங்க தனியாக நம்முடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சந்திச்சிட்டாங்க ஸோ பிரதமரை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கோம் எந்த இவென்ச்சுவாலிட்டி பாகிஸ்தான் தவறு செய்தாலும் நாங்கள் ரெடியாக இருக்கோம் அடுத்தது இன்டர்நேஷ்னல் லெவலில் அமெரிக்கா சைனா ரஷ்யா போன்ற நாடுகள் உள்ளே வந்து அவங்களுடைய கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு நாட்டு மக்களை பொறுத்தவரை பாகிஸ்தானுடைய மிசைல் ரேஞ்ச் குஜராத் மகாராஷ்டிரா ஒரு பாதி அவங்க தான் மிசைல் ரேஞ்சுகள் அவ்வளவுதான் மிசைல் ரேஞ்சுக்குள்ள இருக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்களை தயார் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை கண்டிப்பா அரசு தயார் பண்ணனும் அதுக்கு தான் நம்முடைய மத்திய அரசு செய்யறாங்க அதே நேரத்தில் போர் மூலமா இது நான் கருத்து சொல்வது தவறா போயிருங்கன்னா போர் மூண்டால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல பாகிஸ்தான் தாக்கு பிடிக்காது என்பதை ஓரளவுக்கு இது தெரிந்த ஒரு மனிதனாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும் ரெண்டு பேரும் நியூக்ளியர் பவர் அவங்க கிட்டேயும் அணு ஆயுதம் இருக்கு நம்மகிட்ட அணு ஆயுதம் இருக்கு சைனா பாகிஸ்தான் பக்கம் லைட்டாக இருக்கிறாங்க ரஷ்யாவும் அமெரிக்காவும் அதனால் ரொம்ப விஷயத்தை செய்ய முடியாது தான் பிரதமர் வந்து யோசிச்சு நிதானமாக எல்லாத்தையும் கலந்து ஆலோசித்து எதிர்கட்சி நண்பர்களையும் உட்கார வச்சு பேசி ஒரு ஒரு ஸ்டெப்பா முடிவெடுக்கிறார் ஒரே நாளில் எடுத்தவங்க கவுத்தம்னு பண்ணாம பிரதமரை பொறுத்தவரை ஆழமாக நுணுக்கமாக செய்திருக்கிறார் பிரதமர் சொல்றாங்கன்னா நம்ம தயாராகும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த செயற்குழு கூட்டம் ரெண்டு நாளைக்கு மட்டும் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு வலுவான கட்சிகளெல்லாம் எங்களோட கூட்டணிக்கு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி முடிஞ்சிருச்சு நிறைய வாய்ப்பு அப்புறம் பாமக தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் பிஜேபி அலைவர் அண்ணா நான் கூட்டணிக்குள்ளே நான் போக விரும்பலிங்கண்ணா என்ன அப்படின்னு நான் அதுக்குள்ளே போனால் அது இல்லை தலைவர்கள் இருக்கிறாங்க பேசி முடிவெடுக்கட்டும் என்னை பொறுத்த வரைக்குங்கன்னா ஒரு வலுவான கூட்டணி திமுக வீழ்த்தணும் அப்படிங்கறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை என்னங்க வெறும் திமுக வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கறத மக்கள் கேட்கிறான் திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க சரி நீங்க என்ன பண்ண போறீங்க கட்டம் ஒழுங்கு சரி பண்ண போறீங்க மக்களை பொறுத்தவரை ஐந்து ஆண்டுகள் தமிழகத்தை உங்க கையில கொடுத்தா என்ன செய்ய போறீங்க அதற்கு இன்னைக்கு எதிர்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க இதை நாங்கள் செய்வோம் அது செய்வோம் அதனால் என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா திமுக சைட்ல இத்தனை கட்சி இருந்தாங்க இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதைவிட மோசமான ஆட்சின்னு சொல்றேன் இதை விட சிறப்பா யார் கொடுப்பீங்க அப்படிங்கறதுதான் இன்னைக்கு பேச்சு ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கறத நான் நம்பினீங்கன்னா

விஜயை பொறுத்தவரை நான் முதல்லையே சொன்னேன் சகோதரர் விஜய் அவர்கள் பொறுத்தவரை அரசியல் வருகையை நான் வரவேற்கிறேன் வரட்டும் தப்பு இல்லைங்கன்னா செய்யணும்னு நினைக்கிறாங்க வரட்டும் இதில் வந்து ஒரு போட்டியோ பொறாமையோ இல்லை விஷன் கொடுக்கட்டும் தமிழ்நாட்டுக்கு தான் நான் செய்ய போறேன் அப்படின்னு இன்னைக்கு வந்து முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினதான் நான் பார்த்தேன் சென்னை விமான நிலையத்தில் பேசினதான் நான் அமெரிக்காவில் இருக்கும்போது பார்த்தங்கன்னா என்னை பொறுத்தவரை நிறைய பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும் அதான் அது விஜய் அவர்களாக இருக்கட்டும் புதிதாக யார் இருந்தாலும் மக்களுக்கு பத்திரிக்கையாளர் சந்திப்பு மூலமாக தான் நம்ம ரீச் பண்ண முடியுங்கண்ணா மேடை பேச்சுகள் வேற தெருமுனை பிரச்சார கூட்டம் வேற உள்ளரங்க நிகழ்ச்சிகள் வேற பத்திரிக்கையிட்ட பேசும்பொழுது தான் மக்களுக்கு விஷன் தெரியுவோ இதுக்கு தான் கட்சி நடத்துகிறாங்களா ஸோ விஜய் அவர்கள் நிறைய பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தட்டும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கட்டும் நான் என்னோட எதிர்பார் ஒரு காமன் மெண்ணெண்ணா நான் எதிர்பார்க்குற ரெண்டாவது ரோட் ஷோ நடத்துகிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குதுங்கண்ணா எங்க வேணாலும் கொடைக்கானல் கோயம்புத்தூர் எங்க வேணாலும் ரோட் ஷோ நடத்தலாம் காவல்துறையும் அதற்கு பாதுகாப்பு கொடுக்கட்டும் அவர்களும் முறையாக அதற்கு யார் வர்றாங்களோ பிரச்சனை இல்லாம அவர்களுக்கும் இருக்கட்டும் விஜய் அவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் ரோட் ஷோ நடக்கட்டும் மூன்றாவது ரோட் ஷோனால ஓட்டு வருமா நான் அரசியல ஓரளவுக்குறேங்கண்ணா ஏற்கனவே சொல்லிட்டேங்கண்ணா திமுகவை வீழ்த்துவோம் அது வேற திமுகவை வீழ்த்து விட்டு எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுப்போம் மக்கள் அதை எதிர்பார்க்கிறாங்க எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுக்கின்றோம் என்று பத்திரிகையை சந்திப்பு மூலமாக பொதுமக்களுக்கு நேரடியாக சந்திப்பு மூலமாக சொல்ல வேண்டும் அதுதான் வாக்காக மாறும் இன்னைக்கு பொலிட்டிக்கல் ஃபீல்டு ஓப்பனுங்கண்ணா தமிழ்நாடை பொறுத்தவரை இட்ஸ் ஓப்பன் ஃபீல்டு இன்னைக்கு ஸ்ட்ராங்கான நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு ஒரு ஓப்பன் பொலிட்டிக்கல் ஃபீல்டு இருக்கு மக்கள் ரொம்ப உன்னிப்பா பாக்குறாங்க திமுக மேல ஒரு வெறுப்பு இருக்கு புதியவர்கள் வந்தாங்கன்னா வரவேற்பு இருக்கு மூடு ஐயா மேல பெரிய ஒரு மரியாதை இருக்கு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வலிமையான ஒரு கட்சி பாரதி ஜனதா கட்சி அமைப்பு ரீதியாக பலமாக இருக்கின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் எல்லோரும் அவரவர் பகுதியில் வலிமையா இருக்கிறாங்க அதனால ஒரு ஓப்பன் ஃபீல்டா இன்னைக்கு இருக்குங்கண்ணா இன்னைக்கு இன்னையிலிருந்து அரசியல் கட்சிகள் சுதாரித்து முன்னேறுவது நம்ம கையில் இருக்குது முன்னாடி சொல்லிருக்கிறார் சரிங்கண்ணா அதிமுகவை மிரட்டி பாஜக வந்து கூட்டணிக்கு வர வச்சிருக்காங்க பணி வச்சிருக்காங்க உசூனி ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் எதற்காக யார் யாரோடு கூட்டணி வைக்கிறாங்க எதற்கு அவருக்கு பிரச்சனை என்ன புரியலீங்கண்ணா அவருக்கு என்ன பிரச்சனை முதலமைச்சர் வந்து காலையிலிருந்து இரவு வரை ஏன் இதையே திரும்ப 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 பேசிட்டே இருக்காங்க எனக்கு புரியல அவருக்கு என்ன அவருக்கு என்ன பயம் என்ன அவருக்கு ஒரு ஒரு சங்கடம் எனக்கு தெரியலீங்கண்ணா ஒரு காலத்துல அவர் தான் சொன்னாரு அவங்க அவருடைய தந்தையார் சொன்னாரு பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு இருக்குன்னா அவங்கதான் சொன்னாங்க ஏடிஎம்கே வீக்கன் ஆயிருச்சு முதலமைச்சர் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை நான் திரும்ப திரும்ப சொல்றதுங்கன்னா இன்னைக்கு நான் சொல்றது விஷன் என்ன இருக்குன்னு தான் நான் இருந்தாலும் விஷன் மக்கள்கிட்ட கொடுக்கணும் சகோதரர் விஜயா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும் சகோதரர் அண்ணா இருந்தாலும் விஷன் கொடுக்கணும் இன்னைக்கு தான் அரசியல் கடை மக்கள் ரொம்ப புத்திசாலிகள்னா ரொம்ப புத்திசாலி ரொம்ப தெளிவா தான் ஒரு ஒரு ஓட்டு போட போறாங்க அதனால முதலமைச்சர் எதற்காக பிதற்றுகின்றார் அவர் செஞ்ச சாதனையை சொல்லலாமே நாலு வருஷம் ஆச்சு அதை ஏன் சொல்ல மாட்டாரு ஏன் டேட்டா கொடுக்க மாட்டாரு ஒரு கொலை கூட தமிழ்நாட்டில் டேட்டா இல்ல நான் உங்களுக்கு சொன்ன டேட்டால எங்க எடுத்தாங்க மானிய குறிப்புல இருந்து எடுத்த மானிய குறிப்புல உள்துறை மானிய குறிப்புல தான் டேட்டா இருக்கு இவங்க ஒரு டேட்டா வெளியிட்டு பல ஆண்டுகள் ஆகும் பெண்களுக்கு எதிரான குற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இருபத்தி எங்கேயுமே இல்ல பத்திரிகை கிடைக்காது கிடைக்காது எந்த டேட்டாவுமே கொடுக்கறது இல்லை எந்த அடிப்படையில நல்லாட்சின்னு சொல்றாங்க ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அதுல கவனம் செலுத்தட்டும் யார் யாரோடு கூட்டணி வைக்கின்றார்கள் என்பதற்கு எதற்காக அவர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார் எல்லாரும் சொல்லாங்கண்ணே எல்லாருக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேசுவதற்கு முழு உரிமை அவருக்கு இருக்குது சீமா அண்ணன் பேசுகிறக்கு அவருக்கு இருக்குது விஜய் அண்ணன் பேசுறதுக்கு அவருக்கு இருக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசுவதற்கு எங்களுக்கு இருக்குது இன்னும் ரொம்ப தூரம் இருக்குங்கண்ணா அரசியல் களம் அமைப்பு பேசுகின்ற விதம் பக்குவம் அரவணைப்பு எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய விதம் இன்னொரு ஏழு எட்டு மாதம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஏற்கனவே சொன்னது போல் ஓப்பன் ஃபீல்டு இன்னைக்கு ஃபீல்டு ஓப்பனாக இருக்குன்னா யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வர முடியும் என்கின்ற சூழல் தமிழகத்தில் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஏன்னா மக்கள் எல்லாத்தையும் பாக்குறாங்க விஜய் அவர்களையும் ஒத்து பார்க்கறாங்க அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கார் அவரையும் ஒத்து பாக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயா வலிமை அடைஞ்சிருச்சு வச்சு பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறாங்க அதிமுக பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்கு முன்னாடி இருந்து இப்ப நாலு வருஷமா இல்லாத கட்சி அதிமுகவையும் பாக்குறாங்க ஓபன் பீல்டு பொறுத்திருந்து பார்ப்பாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை என்ன இது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பை எவ்வளவு ப்ரொஃபஷனலாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நாங்கள் சொல்லுகின்ற பேச்சுக்கான மரியாதைங்கண்ணா இன்னைக்கு தெலங்கானா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க கர்நாடகா நடத்தி முடிச்சிருக்கிறாங்க பீகார் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க ஆனால் குறிப்பாக பீகார் ஜாதி கணக்கெடுப்பு ஒரு பக்கம் விட்டுருங்க கர்நாடகா ஹெவிலி பொலிட்டிசைஸ்ட் அவங்களால வெளியே டேட்டாவை கொடுக்கவே முடியல கணக்கெடுப்பு நடத்த முடிச்சு கேபினட்டுக்குள்ள பிரச்சனை லிங்காயத்தொன்னு சொல்றாங்க எஸ் சி சமுதாயம் சொல்றாங்க கவுடா சமுதாயம் ஏன்னா இவங்க அரசியல் காரணங்களுக்காக நடத்தப்பட்டது பத்திரிகை அன்பான வேண்டுகோள் அண்ணே நீங்களும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னா நாங்க எவ்வளவு இது நடத்துறோம் அரசியல் காரணங்களுக்காக அல்ல இது ஒரு டேட்டா கலெக்ஷன் ஒரு அதனால நிச்சயமாக பிரதமர் அவர்கள் பேசிய பிறகு அஸ்வினி வைஷ்ணவங்க சம்பந்தமா பேசி இருக்கிறாங்க இது ஒரு ப்ரொஃபஷனலாக நடத்தக்கூடிய ஒரு காஸ்ட் சென்சஸ் அதனால் நிச்சயமாக இது அரசியல் காரணங்களுக்காக இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய என்டிஏ ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகு இந்தியால ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த விஷயம் என்பது முடிந்துவிடும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றி தொடர்ந்து போராட்டங்கள் ஈடுபட்டு அந்த பென்ஷன் திட்டத்தை எதுவுமே இல்லைங்கண்ணா செவிலியர்களுக்கு இல்ல யாருக்கு யாருக்கு இல்லை ஒரு எட்டு மாசம் பொறுத்துக்கணுங்கண்ணா இத்தனை போராட்டம் நடத்துறாங்களா எட்டு மாசம் அவங்க போராட்டம் நடத்தி தான் ஆகணும் இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை அரசு ஊழியர்களை தாஜா பண்ணுறதா அதை தாண்டி வெளியே வந்த மாதிரி எனக்கு தெரியுது ஏன்னா தாஜா என்கின்ற வார்த்தை ஏன் பயன்படுத்தணும் அப்படின்னாங்கன்னா பொய் சொல்வது தாஜா செய்வது உண்மையாள சலுகைகள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பது ஆனால் பொய் சொன்னாவே அது தாஜா பொய்யை சொல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி தாஜா பண்ணி எலெக்ஷன் ஜெயிச்சு வந்துருவாங்க வந்த பிறகு எதுவும் செய்ய மாட்டாங்க செஞ்சிருந்தாங்கன்னா உறுதுணையாக இருந்தாங்கன்னு நான் சொல்கிறேன் என்னை பொறுத்தவரை அரசு ஊழியர்களுக்கு எதுவும் செய்ய